Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடில் வர டிசம்பர் 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீவிரமாக ப்ராக்டிஸ் மேட்ச் ஒன்று போட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் 11 அணி கூட இந்திய அணி போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலுமே நேற்று முதல் நாள் ஆட்டம் மழையினால ஆடவே இல்லை. ஸோ அப்போ வந்து ஆஸ்திரேலியாவிலையும் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து இரண்டாவது போட்டியில் தடைபடுவதற்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக குறைவு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் ஒரு முக்கியமான வீரர்கள் வந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில விளையாட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன் விளையாடல அப்படின்னா, ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில பிராக்டிஸ் மேட்ச்லயே வந்து அவருக்கு இன்ஜுரியா இருந்தது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் பெருசா இருந்ததுனால முதல் டெஸ்ட் போட்டியில அவர் பிளே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இரண்டாவது டெஸ்ட் போட்டியில அவர் வந்து ரெக்கவர் ஆயிட்டு வந்தார்னா ஸோ லெவன்ஸ்ல மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றதுக்காக ஸோ என்ன பண்றாங்க, ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, யாரை வந்து உள்ள எடுத்துட்டு வர போறாரு, ஸோ அந்த லைனப்பை டோட்டலா வந்து சேஞ்ச் பண்ண போறாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அவர் இரண்டாவது போட்டியிலும் விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால டீம்ல வந்து எந்த ஒரு குளறுபடியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ரோஹித் சர்மா வந்து எந்த இடத்துல பிளே பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிசைட் பண்ணவே போதும், ஆட்டோமேட்டிக்கா லெவன்ஸ் வந்து கிளியர் ஆயிரும். பட் இருந்தாலுமே ஒரு சில வீரர்கள் வந்து சீனியர் வீரர்கள் உள்ள வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதனால கண்டிப்பாக ஒரு 2-3 மாற்றங்கள் இருப்பதற்கு சான்சஸ் இருக்கு. மேபி வந்து யார் உள்ள துருவ் ஜூரல் வந்து முன்ன ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ்ன்றது இல்லை. பட் அவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ற விதமா ஒரு ஆல்ரவுண்டர் உள்ள வரதுக்கான சான்சஸும் இருக்கு. ஒருவேளை ரவீந்திர ஜடேஜா இல்ல ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த மாதிரி யாராச்சும் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் சர்ப்ராஸ் கான் உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா வந்து யாரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள வர போறாரு அப்படின்னா தேவ்தத் படிக்கல் அவருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள வர போறாரு. KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் ஆட போறாரு. இப்போ ரோஹித் சர்மா ஒன் டவுன் ஆட போறாரா இல்ல வந்து KL ராகுலை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அவரை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு KL ராகுலை ஒன் டவுன் ஆட வைக்க போறாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. கௌதம் கம்பீர் அவர்கள் ஸோ இப்போ வந்து சடனா வந்து இந்தியாவில் வந்து திரும்பிட்டாரு அவர். ஏன்னா ஏதோ பர்சனல் இஷ்யூன்றதுனால இப்போ கோச்சு ஆஸ்திரேலியால இல்லை. ஸோ அது ஒரு முக்கியமான இழப்பா இருக்கும். அவர் இருந்தால் மட்டும் என்ன இந்தியா அணி ஜெயிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு பக்கம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவர் வந்து வந்துட்டாரு. ஸோ அடுத்த கட்டமாக இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில எந்த அளவுக்கு ஆதிக்கம் இருக்க போகுது, அதே மாதிரி முதல் டெஸ்ட் போட்டியில வின் பண்றத ஆஸ்திரேலியா அந்தந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்றத அது முக்கியமான ஒரு ரீசனா எடுத்துக்கிட்டு இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் வின் பண்றதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோபி நமக்கு தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன ஒண்ணுனா ஆஸ்திரேலியாவே ஜெயிக்க விடக்கூடாது, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா 5க்கு 4 ஜெயிச்சா மட்டும்தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு போறதுக்கான ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்திய அணி எந்த அளவுக்கு ஆதிக்கத்தை கொடுக்குறாங்களோ ஸோ அந்த அளவுக்கு இந்திய அணியின் அந்த உலகக்கோப்பை இறுதி சுற்று பிரகாசமாக இருக்க போகுது. ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ண போனாரு, அடுத்த இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு எந்த மாதிரியான லெவன்ஸ் எடுத்துட்டு போக போறாரு, எந்த ஸ்குவாட்ல வந்து புதிய சேஞ்சஸ் வந்து யார் உள்ள வர போறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ ஓகே, உங்களுடைய லெவன்ஸை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ துருவ் ஜுரலை தூக்கிட்டு ஜடேஜா அஸ்வின் வந்து உள்ள வந்தா நல்லா இருக்குமா, இல்ல சேம் இதே பிளேயிங் லெவன் போனா நல்லா இருக்குமா அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.